ஆனால் பேசாத ஒரு விஷயம் இருக்கு. ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியான அதிமுக, இதற்கு முன்னால் ஆட்சியில் இருந்த திமுக, இந்த இரண்டு கட்சியுடைய தொழிலதிபர்கள் தான் தமிழ்நாட்டில் டாஸ்மாக்கு மது விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். 30,000 கோடி ரூபாய் அரசாங்கத்துக்கு வரியில வருகிற வருமானம். ஆனால் அதை போல 10 மடங்கு வருமானம் டாஸ்மாக்கு மொத்த மதுபான சப்ளைக்கு யாரிடமிருந்து போய் கொண்டிருக்கிறது? அதிமுகவை சேர்ந்த பிரமுகர்களுடைய மதுபான ஆலைகள் இருந்தும் திமுகவை சேர்ந்த பிரமுகர்களுடைய மதுபான ஆலைகள் இருந்தும் போய் கொண்டிருக்கிறது. அதனால்தான் அவர்கள் கள்ளச்சாராயத்தை முன்னிறுத்தி இதிலிருந்து உங்கள் கவனத்தை திருப்ப முயற்சிக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு பின்னால் இருப்பது ஒரு மிக கேவலமான ஒரு பொருளாதார அரசியல். இனி let me come to you and me. நம்ம வாழ்க்கைக்கு வருவோம். இங்க உட்கார்ந்திருக்க எல்லாரையும் நான் ஒரு கேட்க விரும்புறேன். இங்க எத்தனை பேர் பரம்பரை பணக்காரர்கள்? எத்தனை பேர் இங்க 6 தலைமுறையா பணக்காரர்கள் உட்கார்ந்து இருக்கிறீர்கள்? எத்தனை பேர் இங்க 12 தலைமுறையாக பணக்காரர்கள்? இந்த ஹோட்டல்ல வந்து ஒரு ரூம் எடுக்கவோ ஒரு மது அருந்தவோ அல்லது ஒரு உணவு அருந்தவோ எத்தனை தலைமுறைகளாக நம்ம குடும்பங்களுக்கு வசதி இருந்தது? எந்த தலைமுறையிலிருந்து உங்கள் குடும்பம் இந்த வசதிக்கு வந்து சேர்ந்தது? நினைத்து பாருங்கள். ஒரு தலைமுறையா, 2 தலைமுறையா, 3 தலைமுறையா? நம்ம பெரும்பாலானவர்கள், விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலரை தவிர நம்முடைய பெரும்பாலான குடும்பங்கள் ஒரு 2 தலைமுறைக்கு முன்னால் படிப்பு கல்வி என்கிற ஒன்றை பெற்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு வெள்ளையும் சல்லையுமா சட்டை போட்டு கோட் போட்டு உட்கார்ந்து இங்க உட்கார்ந்துருக்கோம். படிப்பை எடுத்துக்கிட்டு வந்துதான். ஆனால் இங்க உட்கார்ந்து அத்தனை பேருடைய டிரைவர்கள் எடுத்துக்கங்க. இங்க வந்திருக்கீங்க உங்களுடைய காரோட்டிகள். Take all your drivers, all your servants, maid servants, domestic workers, cooks, வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேரையும் எடுத்துக்கங்க. எனக்கு தெரிஞ்சு 35-40 ஆண்டு காலமாக என் வீட்டில் வேலை பார்த்த வீட்டு பணியாள் 5-6 பேர் வேலை பார்த்திருக்காங்க பெண்கள். அந்த பெண்கள் 6 பெண்களும் ஒருத்தர் குடும்பம் கூட 40 வருஷமாக மேல வரவே இல்லை. ஒரே காரணம் அதுதான். அப்ப இத்தனை தலைமுறைகளாக அந்த குடும்பங்கள் அடுத்தடுத்த தலைமுறை மேல வர முடியாமல், அவர்கள் குழந்தைகள் படிக்க முடியாமல் முழுக்க முழுக்க குடும்பம் சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்குன்னா மதுதான் காரணம். இதை பத்தி எனக்கு என்ன, என்னுடைய பிரைவசி, என்னுடைய ரைட் டு ட்ரிங்க் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள். எச்சரிக்கை விரும்புகிறேன், உங்களுக்கு இருக்கு ஆபத்து. இதை நீங்க அனுமதிக்க அனுமதிக்க அவங்க இன்னும் கீழே அழிந்து கொண்டிருக்கக்கூடிய வறுமையில கீழே பிடியில போய் கொண்டிருக்கிறவர்கள் தான். அவங்க தான் கொக்கைன் விற்கிறதுக்கான ஏஜென்ட் அனுப்புவாங்க, அவங்க தான் கஞ்சா விற்கிறதுக்கு ரோடு முனையில நிப்பாங்க, அவங்க தான் கால் ஒர்க்கர்ஸுக்கான அவுட்டா போய் மாமா வேலை பார்க்கறதுக்கு ரோடு முனையில நிப்பாங்க. சோ நீங்க நியாயமாக படித்து இந்த சமூகத்துக்கு பயன்பட வேண்டியவர்களெல்லாம் கிரிமினல்களாக மாற்றுகிற வேலையை நாமே தான் கூடவே செய்து கொண்டிருக்கிறோம். அதன் பிறகு கிரைம் ரேட் ஏறி கொண்டிருக்கிறது. அதை ஒடுக்குவதற்கு போலீஸ் வேண்டும்னு நாம இன்னொரு பக்கம் காவல்துறை வேண்டும் கேட்டுக்கிட்டு இருப்போம்.
அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையுடைய அமைதி உண்மையிலே முழு சுயநலத்தோடு நம்முடைய வாழ்க்கை அமைதியாக இருக்க வேண்டும் என்றால், சக மனிதன் நம்மை விட சாதாரண லெவலில் இருக்கிற மனிதனுடைய வாழ்க்கை அமைதியாக இல்லாமல் நாம் அமைதியாக வாழ்ந்து விட வேண்டும் என்று நினைப்பது ஒரு பகல் கனவு. எந்த நிமிடம் வேண்டுமானாலும் நம் வாழ்க்கையுடைய அமைதியை சீர்குலைத்து விட முடியும். நீங்க ஏன் சென்னை நகரத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள், ஒவ்வொரு பங்களாவை ஒட்டி ஏன் ஒரு குடிசை பகுதி இருக்கிறது? அந்த குடிசை பகுதி இல்லைன்னா அந்த பங்களா இருக்க முடியாது. அந்த குடிசை பகுதியில் நம்ம டிரைவர் வரணும், நம்ம டொமஸ்டிக் ஒர்க்கர் வரணும், அங்கேதான் நம்ம மெக்கானிக் வரணும், அங்கேதான் நம்ம பிளம்பர் வரணும், அங்கேதான் நம்ம எலக்ட்ரிஷியன் வரணும். அவங்கள எங்க இருந்து வருவாங்க? அப்ப நம்மோடு சமாதானமாக சகவாழ்வில் இருக்கிற இந்த குழந்தைகள் அவங்க வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு வரவிடாமல் அவங்களை இன்னைக்கு துடைத்தறிகிற விஷயமாக இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான விஷயம் ஆல்கஹால் இருக்கு. அந்த பார்வையிலிருந்து பார்க்க வேண்டுமானால் ஏன் நாம் இன்னைக்கு ஆல்கஹால் நீக்கிட்டு அடுத்த 40 ஆண்டு காலம் இல்லாமல் இருந்தோம், திரும்பி 40 ஆண்டு காலம் மது குடித்து சீரழிந்தோம், இன்னொரு 40 ஆண்டு காலம் இல்லாமல் தான் முயற்சி பண்ணி பார்ப்போமே என்று பார்வையை எடுக்கக்கூடாது. அடுத்த 40 ஆண்டு காலம் என்னதான் ஆகிவிடும் பார்க்கலாமே. புரோஹிபிஷன்னால என்னதான் ஆகிருந்து பார்க்கலாமே. கடந்த 40 ஆண்டுகளில் ஏற்பட்ட கோளாறை விட அதிக கோளாறு ஒன்றும் ஏற்பட்டு விட போவதில்லை. ஆனால் அதை அடுத்த கட்டமாக செய்து பார்க்கலாம் என்று பரிந்துரைக்க விரும்புகிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக ஏன் ஆல்கஹால் வேண்டும் என்றால், மனிதர்களாக அறம், எத்திக்ஸ் என்பது நமக்கு தனிப்பட்ட முறையில் வாழ்க்கையில் நம்பிக்கை இருந்தால் ஒரு சமூக அறம் கருதி இதற்கு எதிராக நீங்கள் யோசிக்க வேண்டும்.